மெரினா கடற்கரையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மாணவர்கள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் காவல்துறையினரின் வேண்டுகோளினை ஏற்று அமைதியான முறையில் வெளியேற தொடங்கியுள்ளனர். இதேபோல் திருச்சி, சேலம், திண்டுக்கல், நெல்லை உட்பட தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மாணவர்கள், இளைஞர்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக கடந்த சில நாட்களாக சென்னை மெரினா கடற்கரையில் ஏராளமான இளைஞர்களும் மாணவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே தமிழகத்தில் ஜல்லிக்கட்டுக்கு தடையை நீக்கி மீண்டும் அந்த விளையாட்டை நடத்துவதற்கு வசதியாக தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த நிலையில் மத்திய அரசை அணுகி அவசர சட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனையடுத்து நேற்று முன்தினம் அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட்டதால் ஜல்லிக்கட்டுக்கான தடை நீங்கி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று ஜல்லிக்கட்டு நடைபெற்றது. இந்த நிலையில் போராட்டத்திற்கான குறிக்கோள் அடையப்பட்டுள்ளதால் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் மெரினா கடற்கரையிலிருந்து கலைந்து செல்லும்படியும் அமைதியான வழியில் போராட்டம் நடைபெற்றதை போன்று அதே முறையில் காவல்துறையினருடன் ஒத்துழைத்து கலைந்து செல்லும்படி சென்னை பெருநகர காவல்துறை கேட்டுக்கொண்டது. இதைத் தொடர்ந்து மெரினா கடற்கரையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த இளைஞர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் காலை முதல் அமைதியான முறையில் வெளியேறி வருகின்றனர். திண்டுக்கல்லில் கல்லறை தோட்டம் அருகே கடந்த ஆறு நாட்களாக இளைஞர்கள் நடத்திய போராட்டம் நள்ளிரவு முடிவுக்கு வந்தது. அங்கிருந்தவர்கள் அனைவரும் வெளியேறியதால் போராட்டம் நடைபெற்ற சாலை பகுதி இயல்பு நிலைக்கு திரும்பியது. தற்போது இந்த வழியாக வாகனங்கள் இயக்கப்படுவதால் நிலைமை முற்றிலும் சீரடைந்துள்ளது. இதேபோல் நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையிலும் வ உ சி மைதானத்தில் நடைபெற்ற போராட்டம் நேற்றிரவு முடிவுக்கு வந்தது. ஜல்லிக்கட்டுக்கு அவசர சட்டம் பிறப்பித்து நடவடிக்கை எடுத்த தமிழக அரசுக்கு மாணவர்கள் நன்றி தெரிவித்தனர்.
நிரந்தர தீர்வுன்னு சொல்லி நம்ம எல்லாரும் போராடுறோம் போராடுறோம்ல நிரந்தர தீர்வுன்ட்டு. அந்த நிரந்தர தீர்வு அதுக்கான வரைவு வெளியே வந்துட்டு அது தெரியாம இளைஞர்கள் இன்னும் போராட வேண்டாம் தான். போராட்டம் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்டேஜ்ல நூறையும் தாண்டி வெற்றி கிடைச்சிட்டு மாணவர்களுக்கு வெற்றி கிடைச்சிட்டு அது தெரியாம மாணவர்கள் இன்னும் போராட்டத்தில் ஈடுபட வேண்டாம்.
தமிழக அரசு கொண்டு வந்த அவசர சட்டம் காரணமாக ஜல்லிக்கட்டுக்கான தடை முழுமையாக நீங்கியதை அடுத்து கோவை வ உ சி பூங்காவில் குவிந்திருந்த போராட்டக்காரர்கள் தங்களது போராட்டத்தை கைவிட்டு அமைதியாக கலைந்து சென்றனர். காஞ்சிபுரத்தில் வணிகர் வீதி உள்ளிட்ட பகுதிகளில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக போராடியவர்கள் தமிழக அரசின் அவசர சட்டத்தை ஏற்று அமைதியுடன் கலைந்து சென்றனர். திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, நன்னிலம், மன்னார்குடி உட்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வந்த ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான போராட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டுள்ளன. தமிழக அரசின் அவசர சட்டத்தை ஏற்று போராட்டத்தை கைவிடுவதாக அவர்கள் தெரிவித்தனர். திருச்சி மாவட்டத்தில் திருச்சி, முசிறி, மணப்பாறை, லால்குடி, துறையூர் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற போராட்டங்கள் தமிழக அரசின் அவசர சட்டத்தை ஏற்று வாபஸ் பெறப்பட்டன.
இதனையடுத்து போராட்டக்காரர்கள் அமைதியுடன் கலைந்து சென்றனர். கலைந்து செல்லும் முன்னர் போராட்டக்காரர்கள் போலீசாருடன் கைகுலுக்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். தேனி மாவட்டம் கம்பம், தேனி உள்ளிட்ட பகுதிகளில் இளைஞர்கள் மேற்கொண்டிருந்த போராட்டம் ஜல்லிக்கட்டுக்கான தடை நீங்கியதை அடுத்து வாபஸ் பெறப்பட்டது. இதனால் போராட்டக்காரர்கள் அமைதியுடன் கலைந்து சென்றனர். இதேபோல் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற போராட்டமும் வாபஸ் பெறப்பட்டுள்ளது.